இந்த வீடியோவில் அப்படியே திமுக அசிங்கப்பட்டுருச்சு அப்படின்லாம் நான் பேச விரும்பினேங்க. அரசு கேவலமாக அசிங்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்தில். ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது இந்த பதிவு பண்ணுறதுக்கு. என்ன பண்ணி தொலைகிறது? நடைமுறை சிக்கலில் இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சா நீதிமன்றம் எப்படி நெத்தியில் அடித்தாதான் நமக்கு புத்தி வரும்னா என்ன பண்ணுறது? ஒரு ஆம்னி பேருந்து உரிமையாளரை நீதிமன்றத்தில் சந்திக்க முடியாமல் அரசு திணறி தோத்துருக்கு. அந்த கதையை தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கடந்த ஒரு மாதமாக மக்கள் எவ்வளோ துன்பப்படுறாங்க சென்னையை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத பல்வேறு வீடியோக்களை பார்க்குறோம். நேற்று கூட சிறை பிடிச்ச செய்தியெல்லாம் பார்த்தேன். ஒரு பக்கம் ஓரமாக வைப்போம், அரசு எப்படி அசிங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அந்த வீடியோவில் பேசலாம். அரசுக்கு நம்ம சொல்லக்கூடிய சில விஷயங்களும் சேர்த்து இந்த வீடியோவில் பதிவு செய்யலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயங்க, உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி போக்குவரத்து ஆணையர் ஒரு உத்தரவு போடுறாரு. இனி கோயம்பேடில் வந்து பேசஞ்சரை ஏற்றவோ இறக்கவோ கூடாது. தென் மாவட்ட ஆம்னி பேருந்துகள் தென் மாவட்டத்தோட கிளாம்பாக்க பேருந்து நிலையத்துக்கு போகணும், அங்கேருந்து ஏற்றணும், அங்கேருந்து இறக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. பேசஞ்சர் இல்லாமல் தான் ஊருக்குள்ளே வரணும், பேசஞ்சர் இல்லாமல் தான் ஊரை விட்டு வெளியே போகணும். இனி நீங்கள் பேசஞ்சரை கிளாம்பாக்கத்தில் மட்டும்தான் ஏற்றணும் இறக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதற்கு எதிராக இது ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி போக்குவரத்து ஆணையர் போட்ட உத்தரவு. இதற்கு எதிராக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் நாங்களாம் பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்னு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் உதவியோட பல அடக்குமுறைகளை வச்சு அப்படி இப்படி நிறையா நடந்துச்சு. நம்ம எல்லாருமே நிறையா செய்திகளில் தொலைக்காட்சியில் புகைப்படங்களாகவும் வீடியோக்களாகவும் பார்த்தோம். இதை எதிர்த்து ஆம்னி உரிமையாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா கோர்ட்டில் போய் ஃபைட் பண்ணுறாங்க. வேலிடாக ஒரே ரீசன் தமிழக அரசு தோற்று போனதுக்கான காரணம் இதுதான். வேலிடாக என்ன பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க அதாவது இந்த இந்த தீர்ப்புக்கு முன்னாடி இந்த வழக்கை விசாரிக்கும் போது, சார் ஆம்னி பேருந்தை நாங்கள் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்ல சார், இரண்டு வழித்தடங்கள் கொடுத்துருக்கோம், இந்த இரண்டு வழித்தடங்களில் இங்கே ஏற்றலாம் இங்கே ஏற்றக்கூடாது அப்படிங்கிற நான்கு ஐந்து இடங்களை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற விஷயம் தமிழக அரசு சார்பாக கோர்ட்டில் சப்மிட் செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த வழக்கோட விசாரணை பிப்ரவரி ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வச்சாங்க. ஒன்பதாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்போது ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் வேலிடாக ஒரே ரீசனை வச்சு தமிழக அரசு தோக்கடிச்சிருக்காங்க. சார் எங்களுக்கு இப்போ தமிழக அரசு வந்து தென் மாவட்ட பேருந்துகளை கிளாம்பாக்கத்துக்கு மூவ் ஆன் பண்ணுறாங்க, ஒன்றும் தவறு கிடையாது சார், மூவ் ஆன் பண்ணியாச்சு. ஆனால் எங்களுக்குன்னு ஒரு பேருந்து நிலையம் கட்டித்தரதா சொன்னாங்க. அதாவது கிளாம்பாக்கத்திலேருந்து எட்டு கிலோமீட்டரில் முடிச்சூர் அப்படிங்கிற பகுதியில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் ஆம்னி பேருந்து மட்டும் நிப்பாட்டுறதுக்கு அவங்களோட அந்த பணிமனை மாதிரி ஒன்றை வந்து ஏற்பாடு பண்ணி தரோம்னு சொன்னாங்க. அது இப்போ வரைக்கும் எங்கள் கைகளில் வரல. எங்களோட பணிமனை எங்களோட அலுவலகம் அத்தனையுமே கோயம்பேட்டில் தான் இருக்குது. ஸோ கோயம்பேட்டில் நாங்கள் பேசஞ்சரை ஏற்றி இறக்குற வேலையை இவ்வளோ நாட்களாக பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களோட பணிமனையிலேருந்து எங்களோட பேசஞ்சரை ஏற்றுறோம், எங்களோட பணிமனைக்கு வரக்கூடிய எங்களோட பேசஞ்சரை எங்களோட பணிமனையில் இறக்கி விடுறோம். இதற்கு கூட அரசு அனுமதி கொடுக்க மாட்டேது. எங்களோட பணிமனை தென் மாவட்டங்களுக்கு வேற இடத்துல கட்டித்தரோம்னு சொல்கிறாங்க, அதுவும் இப்போ வரைக்கும் கைக்கு வரல. இருக்கிற பணிமனையிலையும் இந்த வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு ரீசனை மையமாக வச்சு தமிழக அரசு நீதிமன்றத்தில் தோக்கடிச்சிருக்காங்க ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள். சார் எங்களுக்குன்னு பஸ் ஸ்டாண்டே கிடையாது சார், இருக்கிற பஸ் ஸ்டாண்டை கட்டுற வரைக்கும் இங்கே ஏற்றிக்கிறோம் இங்கே இறக்கிறோம்னு சொல்கிறோம், அதை கூட அந்த அரசு அனுமதிக்க மாட்டேது சார் அப்படிங்கிற விஷயத்தை ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் ரொம்ப வேலிடாக நீதிமன்றத்தில் சொன்னதுனால நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு போட்டிருக்கு. நான் மறுபடியும் சொல்கிற வரைக்கும் கோயம்பேட்டில் பேசஞ்சரை ஏற்றுறது ஏற்றலாம், கோயம்பேட்டில் பேசஞ்சரை இறக்குறது இறக்கலாம், அதே நேரம் பார்த்தீங்கன்னா வழிநெடுகிலும் பேசஞ்சரை ஏற்றக்கூடாது. போரூர் சூரப்பட்டு இந்த டோல்கேட்டில் பேசஞ்சரை ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம். உங்களோட ஆப் இருக்குல்ல, ரெட் பஸ் மாதிரி இந்த மாதிரி நிறைய ஆப் இருக்குல்ல ஆம்னி பேருந்தை புக் பண்ணுறதுக்கு, அந்த ஆப்லையும் ஸ்டாப்பிங் அப்படிங்கிற இடத்துல போரூர் சூரப்பட்டு மட்டும்தான் இருக்கணும், வேறு எந்த ஊரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதே நேரம் கிளாம்பாக்கத்துக்குள்ளே போகாமல் நீங்கள் வந்து தென் மாவட்டத்துக்கு போகக்கூடாது. போரூர் சூரப்பட்டில் உங்களோட பேசஞ்சரை ஏற்றிக்கிறீங்க, கிளாம்பாக்கத்துக்குள்ளே வரீங்க, அங்கே இருக்கக்கூடிய பேசஞ்சரை ஏற்றிக்கிறீங்க, நீங்கள் தென் மாவட்டத்தை நோக்கி பயணிக்கிறீங்க. அதே நேரம் நீங்கள் வேற எங்கேயாவது பேசஞ்சரை ஏற்றி இறக்கக்கூடாது. நீதிமன்றம் ஏப்ரல் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த வழக்கை தள்ளி வைக்குது. அது வரைக்கும் இந்த இடைக்கால உத்தரவு போகும். எப்போ நாங்கள் மறு உத்தரவு போடுறோமோ அது வரைக்கும் இதுதான் நடைமுறையில் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கு. ஸோ இந்த பதிவோட இறுதியாக நீதிமன்றத்தோட விஷயங்களை ரொம்ப தெளிவாக பேசிட்டோம். நமக்கு தெரிஞ்ச சில நடைமுறை சிக்கலை பேசிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கோயம்பேடு அப்படிங்கிற அந்த பேருந்து நிலையத்தை உடைக்கிறது ரொம்ப சரியான முடிவு. ஏன்னா நான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட பேருந்துகள், சில வெளிமாநில பேருந்துகள் அத்தனையுமே ஒரு இடத்துல கூடுது. ஆம்னி பேருந்தை சேர்த்து சொல்கிறேன். மொத்தமாக ஒரு இடத்துல கூடும்போது அந்த ஜிஎஸ்டி சாலை அப்படிங்கிற சாலையில் மிகப்பெரிய போக்குவரத்து இடையூறு வருது, நிறையா பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. பண்டிகை காலத்தில் சொல்லவே வேணாம். ஸோ அந்த சென்னை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் பெருசாகிட்டே போகுது, மக்கள் வர்றதும் போகிறதும் அதிகமாகிட்டே போகுது. ஏன்னா சென்னை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நாலில் ஒருத்தர் ஏதோ விதத்தில் சென்னையோட கணக்கில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்தளவு சென்னைக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறையா தொடர்பு இருக்குது, தொடர்பு சங்கிலி இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம போகணும் வரணும், ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் கவனிக்கத்தக்கது. எதிர்கால சிந்தனையை மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதை கணக்கு பண்ணி அரசு சரி வடக்குக்கு வடக்கு மாவட்டத்துக்கு தனியாக, தெற்கு மாவட்டத்துக்கு தனியாக, கிழக்கு மேற்குன்னு சொல்லி செப்பரேட் பண்ணுவோம், ஏன் ஒரு இடத்துல மக்கள் கூடணும் அப்படிங்கிற இந்த அரசோட முடிவு ரொம்ப சரியானது. ஆனால் நடைமுறைப்படுத்துகிற விதம் அரசு பேருந்தை மட்டும் மக்கள் பயன்படுத்தலை, ஆம்னி பேருந்தை சேர்த்து பயன்படுத்துகிறாங்க. தென் மாவட்டங்களுக்கு அரசு பேருந்து அப்படிங்கிறது கிளாம்பாக்கத்தில் கோயம்பேடுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு போகிறது ரொம்ப சரி. ரெண்டாயிரம் பேருந்து நிப்பாட்டுற அளவு பெரிய பிரம்மாண்ட பேருந்து நிலையம், இரநூத்தம்பது கார் நிப்பாட்டலாம், மூவாயிரம் பைக் நிப்பாட்டலாம், ரொம்ப சரி, ரொம்ப ரொம்ப கரெக்டான விஷயம். இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து கோயம்பேடுக்கு முடிஞ்ச அளவு பேருந்துகளை, அதாவது மாநகராட்சி பேருந்துகளை இயக்கக்கூடிய அரசோட முடிவும் ரொம்ப சரியானது. அதே நேரம் கிளாம்பாக்க பேருந்து நிலையத்தை அரசு பேருந்தை பயன்படுத்தக்கூடிய மக்கள் மாதிரியே ஆம்னி பேருந்தை பயன்படுத்தக்கூடிய மக்களும் இருப்பாங்கல்ல, அவங்க அந்த பேருந்துகளை எங்கே நிப்பாட்டுவாங்க? அவங்களுக்கான தனியான செப்பரேட்டான அந்த பணிமனை உருவாக்குறதுக்கு முன்னாடியே கிளாம்பாக்கத்தை ஏன் அவசர கதியில் திறக்கணும்? நடைமுறை சிக்கலை ரொம்ப தெளிவாக கணக்கு பண்ணி எப்படி இதெல்லாம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோணத்தில் அரசு போனது தான் இங்கே ரொம்ப தவறாயிருச்சு. நீதிமன்றத்தில் தோத்ததுக்கான மிக முக்கியமான காரணம், கிளாம்பாக்கத்துக்கு அரசு பேருந்துக்கு தனியாக செப்பரேட்டாக பேருந்து நிலையம் இருக்குது, மக்கள் வரணும் போகணும், மக்கள் எல்லாமே சிரமப்படாமல் ஒன்றும் நடக்காது, கொஞ்சம் சிரமம் இருக்க தான் செய்யும், ஏன்னா நடைமுறை பழக்கம் வர்ற வரைக்கும். அதே நேரம் ஆம்னி பேருந்துக்குன்னு எட்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு பணிமனை இருக்குல்ல, அந்த பணிமனையை உருவாக்கி விட்டுட்டு சார் நீங்கள் இப்போ இங்கே நிப்பாட்டிக்கிங்க, நாங்கள் இங்கே நிப்பாட்டிக்கிறோம், தென் மாவட்டத்துக்கு உள்ளே போக வேணாம், நீங்கள் வந்து பணிமனைக்காண்டி உள்ளே போகிறதெல்லாம் வேணாம், உங்களோட பேசஞ்சர் அத்தனை பேரும் இங்கே கொண்டு வர சொல்லுங்கள், மாநகராட்சி பேருந்து வந்துக்கிட்டு இருக்கு, வேறு எதுவும் உங்களால் ஐடியா பண்ண முடிஞ்சால் ஐடியா பண்ணுங்க. உள்ளே அவ்வளோ பஸ்ஸு போகிறது வர்றதுன்னா ரொம்ப ரொம்ப டிராஃபிக் ஆகுது. அதனால தான் இப்படி செப்பரேட்டாக வந்துட்டோம். எங்களுக்கு இந்த ஏரியா, உங்களுக்கு அந்த ஏரியா. தயவு செய்து நம்ம ரெண்டு பேருமே உள்ளே போக வேணாம். வர்ற மக்களை இங்கே கொண்டு வருவோம். மக்கள் எல்லாருமே தென் மாவட்டங்களுக்கு பயணிக்க வேண்டியவங்க இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணித்து வர வேண்டியது இருக்குன்னு கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லை மக்களே. ஊரை காப்பாற்றணும், ஊருக்காண்டி செய்யணும், ஊரோட வளர்ச்சியை நம்ம தடுக்காமல் சில விஷயங்களை செய்யணும்னா சில நடைமுறை சிக்கல்களாக நம்ம எதிர்கொண்டு தான் ஆகணும். அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதே நேரம் இவங்களுக்கு தனி செப்பரேட் பேருந்து நிலையத்தை உருவாகிறதுக்கு முன்னாடியே இதை திறந்து விட்டு நீ இங்கே வா, இதை செய், அதை செய்யின்னு சொல்லி இவ்வளோ நடைமுறை சிக்கலை பண்ணி இவ்வளோ பிரச்சனைகளை பண்ணி அந்த பசங்க நிறையா பேர் வந்து அப்படியே துண்டோட ஓடுறது, அந்த பையோட ஓடுறது, இது அத்தனை பேரையும் பார்க்கும்போது போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஏன் ஏன் ஒரு சின்ன விஷயத்தை இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக்குறீங்க? ஸோ மக்கள் எங்கே கோவப்படுவாங்கன்னா ஊழல் பண்ணால் கோவப்பட மாட்டாங்க. மத ரீதியாக ஜாதி ரீதியாக இதுக்கெல்லாம் பெரிய லெவலில் மக்களுக்கு கோவம் வராது. மக்களுக்கு எப்போ கோவம் வரும்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கோவம் வரும். தொடர்ச்சியாக நீங்கள் அந்த கிளாம்பாக்க விஷயத்தில் சென்னை வாசிகளை நிறையா டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க. ஆல்ரெடி வெள்ளத்தில் நிறையா டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. சென்னையில் அந்த கிளாம்பாக்கம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு நிச்சயமாக கோவம் வரும். முடிந்த அளவு இதற்கு எதிராக மேல்முறையீடு போகிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு செய்யாமல் அவங்களோட பணிமனையை அங்கே தயார் பண்ண சொல்லிட்டு அவங்க பேருந்து அங்கே செப்பரேட் பண்ணிவிட்டு உங்கள் பேருந்தை இங்கே செப்பரேட் பண்ணிவிட்டு நடைமுறையில் அந்த போதுமான பேருந்துகளை இயக்கி இந்த நடைமுறை பிரச்சனையை சரி பண்ணுற வரைக்கும் இந்த அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியாக தான் இருக்கும். ஸோ முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக கவனித்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும். போக்குவரத்து துறையை தாண்டி இந்த பிரச்சனை போயிருச்சு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.